தற்போதைய அண்மை செய்தி. தூத்துக்குடியில் தொடர்ந்து பெய்த கனமழையால் தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் மழைநீர் புகுந்திருப்பதால் தற்போது மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். அரசு மருத்துவமனை வளாகத்தில் புகுந்த மழைநீர் குறித்த அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் மழைநீரோடு கழிவுநீரும் கலந்திருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். மழைநீரை அகற்ற அதிகாரிகள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு தூத்துக்குடியிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், தற்போது அரசு மருத்துவமனை வளாகத்தில் புகுந்த மழைநீரால் மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் இன்று அதிகாலை மற்றும் காலை பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக மாநகரின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் இந்த மழை வந்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் பல்வேறு வார்டு பகுதிகளில் குளம்போல் தேங்கியுள்ளது. இதனால் நோயாளிகள், பொதுமக்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் இன்று அதிகாலை மற்றும் காலை ஏழு முப்பது மணி அளவில் கன பலத்த மழை பெய்தது. இந்த மழை காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முறையான வடிகால் வசதி செய்யப்படாததால் சிறிய மழைக்கே அங்கே மழைநீர் குளம்போல் தேங்கும் அவல நிலை உருவாகி உள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை பெய்த பலத்த மழை காரணமாக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள குழந்தைகள் வார்டுக்கு செல்லும் பகுதி மற்றும் இரத்த வங்கி, காய்ச்சல் பிரிவு மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் நுழைவாயில் மற்றும் இருசக்கர வாகனம் நிறுத்தும் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள், அதுபோக செவிலியர்களும் அந்த மருத்துவர்களும் அந்த மழைநீரில் நோயாளிகள் மற்றும் குழந்தைகளை எடுத்துச் செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகவும் நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். உடனடியாக மருத்துவமனை நிர்வாகம் மின் மோட்டார்கள் மூலம் இந்த மழைநீரை அகற்ற வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதும் பொதுமக்களின் நோயாளிகளின் கோரிக்கையாக உள்ளது. சூர்யா.
தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் புகுந்த மழைநீரால் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அவதிகள் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி முத்துமோகன்.